பிக் பாஸ் லைவ்ல வந்து ஃபுட்டுக்கான இஷ்யூ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்குது மக்களே. இது போக போக இந்த வாரமே வெடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து சிவகுமார் எதுக்கு வாயை திறக்கிறார் இல்லையோ, இதுக்கு மட்டும் நல்லாவே வாயை திறக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஸோ Contestants எல்லாருமே இந்த வாரம் Double Eviction இருக்குது அப்படின்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி லைவ்ல நடந்த நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கண்டென்ட் உள்ள போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் போட்டுருங்க ஐயா. நீங்கள் லைக் போட்டால் ஏன் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போவோம், ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், அதுக்கு மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு காலையிலே வந்து என்னன்னா திஷ்டி, நீங்கள் சீசன் 1ல் ஒரு திஷ்டி சுத்தல் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு புது கேங்காக ஒரு பாசிட்டிவ் கேங் இல்லை, என்ஜாய் பண்ணுற கேங்காக ஒரு 4 பேர் இருக்காங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெஃப்ரி மற்றும் ராயன், இந்த 4 பேர் ரஞ்சித் அழகா திஷ்டி சுற்றி இதெல்லாம் போட்டிருந்தாரு. அதில் குறிப்பாக பவித்ராவோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, அது திஷ்டி சுற்றும் போது கிச்சனில் என்னையா பண்ணுறீங்க இங்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை கம்பேர் பண்ணிருக்காங்க இப்போ சோஷியல் மீடியாவில். சீசன் 1ல் காயத்ரி ரகுராம் வந்து ஒன்று சுற்றி போட்டிருப்பாங்களே, அதே மாதிரி இப்போ ரஞ்சித் சுற்றி போடுறது கரெக்டாக மேட்ச் ஃபைண்ட் ஆயிடுச்சு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது ஒரு பக்கம். கார்டன் ஏரியாவில் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ராயன், ஜாக்லின் இந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 18 பேர் இருக்காங்க, இன்னும் 8 வாரம் இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு பேராக ஒரு 4 வாரம் எவிக் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். இங்கிருந்து ஒரு 4 வாரம் எவிக் பண்ணாதான் 8 10 ஆகும். அதுக்கப்புறம் 4 வாரங்கள் ஒவ்வொருத்தராக எவிக் பண்ணால் ஃபினாலே வைக்கல 6 பேர் போகும். ஸோ கம்பல்சரி டபுள் எவிக்ஷனே வந்து ஒரு 4 வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் நேற்றுலேருந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாரம் கம்பல்சரி டபுள் எலிமினேஷன் தான் இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு சிவகுமாரும் ரஞ்சித்தும் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் எதிர்பார்க்கறது சாச்சனா, ஆனால் சாச்சனா எவிக்ட் ஆக மாட்டாங்க. அதை விட டம்மி பீஸாக 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள தூக்கி முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாச்சனாவை எத்தனை நாள் பொறுக்க முடியும்னு நீங்கள் மனசில் ஃபீல் பண்ணுறது புரியுது. மனசில் ஓப்பனாகவே உங்கள் ரியாக்ஷனில் புரியும். என்ன பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுங்க, அதை சலிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்றது தான் நிலைமை இப்போதைய நிலைமை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கார்டன் ஏரியாவில் வந்து மஞ்சுரி, முத்துக்குமார், ரஞ்சித் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இந்த வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு அறிவே இல்லையா, சென்ஸ் இல்லையா? என்னன்னா நேற்று வந்து அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்து புட்டு கொடுத்துருக்காங்க. அந்த புட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, வீட்டில் இருக்கிற கிராசரிஸில் இருக்க சுகரை எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் சுகர் எடுத்திருக்காங்க, நிறைய பேர் எடுக்காமல் இருந்திருக்காங்க சுகர். அப்போ என்ன பண்ணணும், அந்த புட்டுக்கு சுகர் எடுத்தவங்க இன்னைக்கு எடுக்காமல் இருக்கணும். யாரெல்லாம் நேற்று சுகர் எடுக்கலையோ அவங்க இன்னைக்கு எடுக்கணும். அப்பமா எடுத்தவங்க எடுக்காம இருக்கணும். ஆனா அப்படிலாம் கிடையாது. மற்றவனுக்கு சுகர் இருக்கா இல்லையா இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இஷ்டத்துக்கு சுகர் எடுத்து சாப்பிட்றானுங்க, இதெல்லாம் பண்றானுங்க. இதெல்லாம் ஒரு பேசிக் திங்கு தானே, இது கூட புரியாதா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை சொல்லி தான் புரிய வைக்கணும் போது இவங்க இப்படிலாம் பண்றாங்கன்னும் போது முத்து சொல்றாரு, அதை நீ கேட்க வேண்டிய இடத்துல கரெக்டாக கேட்கணும், அதை சொல்ல வேண்டிய இடத்துல நீ கரெக்டாக சொல்லணும் மஞ்சு, சொல்லாம இருந்தா இப்படிதான். அது எங்க சொல்லணுமோ அப்ப சொன்னாதானே அவங்க தெரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா எப்படி தெரியும் அப்படின்ற டிஸ்கஷன் போது. ஸோ முதல் நாளே சுகருக்கு இப்படி சண்டை ஆரம்பிக்குதுன்னா அப்போ இந்த வாரம் இண்டிவிஜுவல் கேம்னும் போது வெடி வெடி வெடியா அடிக்க போகுது அப்படின்றது மட்டும் தோணுது. ஸோ அது சுகர் எடுத்துருக்கணும், அது பேசிக் மேனஸ், அது தெரில அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ரஞ்சித்தும் ஆமாம் சுகர்னு ஆன்னு எடுத்து கொட்டிக்கிறானுங்கன்ற மாதிரி ரஞ்சித் பேசுறாரு. குறிப்பாக ரஞ்சித்தோட ஃபுட்டுக்கு மட்டும் பல பேர் எடுத்துக்கிறாங்க போல. ரஞ்சித்து பாயசம் சாப்பிட மாட்டார், ரஞ்சித் இது சாப்பிட மாட்டார், ரஞ்சித் பங்கு நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன் பல பேர் எடுத்துக்கிறாங்க. அதை ரஞ்சித் சார் தானே சொல்லணும். இல்லப்பா நான் சாப்பிட்றேன் நான் இது பண்றேன்னு ரஞ்சித் சார் தானே சொல்லணும். அவரே சொல்லாம அவரே கேட்காம விட்டுட்டு கடைசியில் வந்து அதை கம்ப்ளைண்ட் பண்ண எப்படி நியாயம்? அவர் வந்து எடுக்கும்போது இது எடுக்காதீங்கப்பான்னு சொல்லணும். இவர் எல்லாத்தையும் எடுத்துக்குப்பா எடுத்துக்குப்பா தங்கம் சாப்பிடு தங்கம்னு சொல்லிடுவாராம். அவரே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாராம். எந்த விதத்தில் நியாயம் எனக்கு புரியல. அப்போ நீங்களே முன்னாடி சொல்லிடணும். அதை வந்து இங்கே ஒரு பக்கம் பின்னாடி பேசிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அடுத்து இதுக்கே எப்படின்னா அந்த திருட்டு கும்பல் எடுத்து கிராசரி சாப்பிட்டதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆவார் முத்துக்குமார்? நைட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டோன்னே முத்து இதெல்லாம் தெரியாம போச்சு, இதெல்லாம் வந்தா பிரளயமே வெடிச்சிருக்கும் போலயே. ஸோ அது கொஞ்சம் பிக் பாஸ் குறும்படம் எதனா போட்டு விட்டீங்கன்னா நல்லா வெடிச்சு செதறும். அதை மட்டும் பண்ணி விட்டுருங்க, அழகா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பண்ணுவாரா எனக்கு தெரியல பிக் பாஸ். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாரு முத்துக்குமார், ஏங்க இது இவங்களை பத்தி பேசுறாங்க, ஜாக்லினை பத்தி பேசுறாரு. முத்துக்கு இப்போ வர வர ஜாக்லினை பத்தி அதிகமாக ரிஜிஸ்டர் பண்றாருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாருன்னா, ஸோ அன்னைக்கு கிராசரிஸ் டாஸ்கில் தோத்துட்டு வந்தால் தப்பு அப்போ தானேங்க பேச முடியும், வேற எப்போ பேச முடியும்? தோத்துட்டு உன்னால மற்ற பேர் ஃபுட்டு போயிருக்கு, அப்போ தானே கேள்வி கேட்க முடியும்ன்றது தான் சொல்கிறேன். அப்போ வந்து அவங்க தப்பு எப்போ உணர்றதுன்னு, அவங்க தப்பை உணர்ந்துட்டாங்க முத்து. அவங்க தப்பை உணர்ந்துட்டு அது உணரலைன்னு நான் சொல்ல, அவங்க பேசுங்கன்னு சொல்கிறாங்க, மறுநாள் பேசுங்கன்றாங்க. அட் அ டைமில் பேச வேணான்னு சொல்லி அவங்க தப்பை உணர்ந்து சாரியே கேட்டாங்களே. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பண்ண தப்பு கிட்டே எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டாங்களே முத்து. அந்த இடத்துல வந்து மஞ்சரி அப்படியே சைலண்டாக இருக்காங்க ஒரு பக்கம். அவங்களே சொல்லியிருக்கலாம், அவங்களும் தானே அந்த இடத்துல வந்து இல்லை நாங்கள் கேட்டது தப்பு, நாங்கள் கேட்டுக்கூடாது, மஞ்சரியும் தானே அக்ரி பண்ணாங்க. மறுநாள் இல்லை அந்த சுச்சுவேஷன் அப்படி பேசினா யாரா இருந்தாலும் அவுட் ஆகும் மஞ்சரியே சாரி கேட்ட பிறகு இங்கே முத்து பேசும்போது அப்படி இல்லை முத்துன்னு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம்ல. அந்த இடத்துல என் மஞ்சரி சைலண்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க. It is not right Manjari அப்படின்றது தான் பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறார் முத்து அப்படியே என்னன்னா, அந்த 100 தோப்புக்காரனும் நீங்கள் ஏன் சொல்லலை, எதுவுமே சொல்லலை அப்படின்னும் போது அப்போ எல்லா வாட்டியும் வந்து நான் எங்களால் போட முடியாது போட முடியாது நாங்கள் வந்து நிற்கணுமா அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. இதில் வேற ஆனந்தி ஈகோ ஈகோன்றாங்களே, அது என்ன ஈகோ என்ன ஈகோ? ஸோ போட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னும் போது மஞ்சரி சொல்கிறாங்க, இல்லை போட முடியும்னு எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்கள் கொடுத்தோம், அதை உங்களுக்கு போட முடியாதுன்னு வாயில வரலையே ஏன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதில் தெளிவாக நோட்டீஸ் பண்ணி பாருங்க, முத்து அவரை பற்றி பேசலை, ஜெஃப்ரியை பற்றி பேசினார். ஆனால் ஜெஃப்ரிக்கு வாலண்டரியாக கொடுத்தது சாட்சினா தப்பு தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கூட இருந்த மஞ்சரியும் அதை வந்து யாரு பவித்ராவும் அதை ஓப்பனாக சொல்லாதது தான் பெரிய ஃபால்ட்டு, அது அவங்க மேலேயும் தப்பு இருக்கு. ஓகே, அந்த பாயிண்ட் அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல முத்து அவர் டாபிக் எடுத்துட்டு வர முடியாது. ஏன்னா முத்துக்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சரி போட சொன்னதுக்கு அப்புறம் நிறுத்த சொல்லிட்டாங்க. நிறுத்த சொன்னதுக்கு அப்புறம் முத்து கண்டினியூ பண்ணது அவரோட ஈகோ அப்படின்றதால மாட்டிக்கோன்றதால ஸோ முத்து அந்த இடத்துல ஒரு டாபிக் எடுக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் ராய இன்னைக்கு இவரோட பர்த்டே இல்லை, ராணவோட பர்த்டே இல்லையா, அவருக்கு வந்து கேக்கு லெட்டர்லாம் வந்திருக்கு. ஸோ அவங்க தங்கச்சியா அக்காவா, தங்கச்சி தான் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தங்கச்சி அப்பா அம்மா லெட்டர் எழுதி இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு வந்து வீட்டில இருந்து கேக்கு பிரியாணிலாம் வந்திருக்கு. இதுல சிவகுமார் இருக்காரு. ஸோ அவர் அதிகமாக வாயை திறக்கிறது சாப்பாடு மட்டும் தான் நினைக்கிற மக்களை எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிள் வச்சிருக்காங்க. வச்ச உடனே என்ன பண்ணோம், ராணவ வந்து குளிச்சுட்டு வராரு, சாப்பிட்டு குளிச்சுட்டு கேக்கை விட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வராரு. இவர் என்ன பண்றாரு தெரியுமா, நேராக போனாரு. அந்த பிரியாணி பார்த்த உடனே கண்ணு புடைக்குது போல, போன உடனே அந்த பிரியாணி கவரை கவுத்தாரு. எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்றேன்ற பேர்ல முதல்ல சாப்பிட்றது. இது வந்து ரொம்ப தப்பான பிஹேவியர்.
ஏன்னா ஒருத்தருக்காக கேக் வருது, ஃபுட்டு வருதுன்னா அவர் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். கரெக்டாக மக்களே? லாஜிக்கலி என்னன்னா அவர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். ஸோ உங்கள் பொருள் வரும்போது நீங்கள் தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க, நீங்கள் தானே அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. அதை விட்டுட்டு இவர் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாரு, அடுத்தவங்க அவங்களோட இதுவை எடுத்து இவர் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எஸ் மட்டன் பிரியாணி சூப்பர் கீப்பர், இது யாராவது கேட்டாங்களா? இது ரொம்ப தப்பாக இருக்குங்க, ரொம்ப தப்பு. ஆனால் இன்னொரு விஷயம் நான் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, லைவை பார்க்குற மெம்பர்ஸாக இருக்கட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சிவகுமாரோட மெயின் வேலையே என்னன்னா அடுத்தவங்களோட சாப்பாடை எடுப்பது தான் மெயின் வேலையாக இருக்குது. ஸோ அந்த அன்ஷிதா மற்றும் முத்துக்குமாரோட பிரச்சனை இல்லை, அந்த வாரத்திலிருந்து சிவகுமாரோட ட்ராக்கும் சரி, அந்த 24/7 பார்த்தீங்கன்னா சரி, அதிகமாக பின்னாடி போய் பேசுகிறார். அதை தவிர்த்து சாப்பாடை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிறார் அப்படின்றதான் பார்க்கறது. ஸோ அது சாப்பாடு மட்டும் குறியா இருக்காரே தவிர்த்து மற்றெல்லாம் பெருசாக தெரியல. நீங்கள் வீக்கெண்ட் எபிசோடில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு கிடச்சிது அந்த சாப்பாடு கிடச்சிதுன்றதை விஜய் சேதுபதியை பிக் பாஸ் ஹோட்டல் மாதிரி பேசுறாருன்றதை கலாய்ச்சிருப்பார்ல, இதிலே கிளியராக தெரியுது அவர் வாயை திறந்தால் சாப்பாடுக்கு மட்டுமே வாயை திறப்பார், மற்ற எந்த இடத்துலையுமே வந்து வாயை திறக்காம பின்னாடி சைலண்டாக உட்காந்துட்டு இருப்பார் அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஒன்றும் சொல்றதுக்கு இவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம். அடுத்து ராணுவ குளிச்சுட்டு வரதாங்காட்டி ரெண்டு பேர் லேட்டாக குளிச்சுட்டு வரேன்ற மாதிரி ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வர, ஜாக்லின் ராணுவ கேக் வெட்டும் போது தான் குளிக்க போவியா, அருண் நீ ஏன் குளிக்க போனன்ற மாதிரி அங்கே ஒரு சும்மா சலசலப்பு இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. ஃபைனலாக ராணுவ வந்து கேக்கை வெட்டி ஆளுக்கு எல்லாருக்கும் ஊட்டி ஊட்டி விட்டு பிரியாணியும் அந்த எடுத்துட்டு வந்தாங்க, அது ஒரு பவுல் தான், அந்த பிரியாணியும் எடுத்துட்டு வந்து எல்லாருக்குமே ஊட்டி விட்டு அந்த பர்த்டேவோட செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ லைவ்ல ஒரு டாஸ்க் வந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் அந்த டாஸ்கோட வந்து சந்திக்கிறேன். நீங்கள் என்ன பண்ண தெரியுமா, அதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆளை கொடுத்துட்டு லைக் போட்டுருங்க மக்களே. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Bye guys.